ஏ அட்டகாளி அம்பிகையே எனக்கு அருள் புரிய வேணும் அம்மா.
அம்பிகையே எனக்கு அருள் புரிய வேணும் மத்தாய். தாய கொலச நகர் தன்னதில எம்மா குதூகலமா ஒளிவிருப்பா.
இந்த குலச நகர் தன்னதியில ஏ குதூகலமா கொள்ளுவிருப்பா.
தாயே எந்தாயே முத்தாரம்மா ஏ எனக்கருள வேணும் அம்மா.
ஏ எந்தாயே முத்தாரம்மா அம்மா எனக்கருள வேணும் அம்மா.
நானும் உன்னோடைய பிறவி பாட ஏத்த உத்தரவு கொடுக்க வேணும்.
உன்னுடைய பிறவி போல உங்க உத்தரவு கொடுக்க வேணும்.
தாய ஒன்னாங்கடல் ஓர்கடலாம் எம்மா ரெண்டாங்கடல் இருட்டு கடல் தாய மூணாங்கடல் மோர்கடலாம் தாய நாலாங்கடல் நல்ல தண்ணி தாய ஐந்தாங்கடல் அருங்கடலாம் தாய ஆறாங்கடல் ஆழக்கடல் தாய ஏழாங்கடல் என்ன கடலாம் தாய எட்டாங்கடல் கிட்டு கடலாம் தாய ஒன்பதாங்கடல் ஓர்கடலாம் தாய பத்தாவது கடலுக்கப்பா ஏ பழங்கி வந்த வரையில ஏ காத்தடித்து மணல் குவித்துவான்.
அந்த ஒன்னாங்கடல் ஓர்கடலா, அடி ரெண்டாங்கடல் இருட்டு கடல், அடி மூணாங்கடல் மோர்கடலா, எனக்கு நாலாங்கடல் நல்லதனி, அடே அஞ்சாங்கடல் அருங்கடலா, அடே ஆறாங்கடல் ஆழக்கடல், அடி ஏழாங்கடல் என்ன கடலா, அடி எட்டாங்கடல் விட்டு கடலா, அடி ஒன்பதாங்கடல் மார்க்கடலா, அந்த பத்தாவது கடலுக்கு போன ஒரு பளிங்கு வர்ண பாறையில அது காத்தடித்து மணல் குமித்து ஒரு கரையாம்புத்து வளர்ந்து இருக்கு.
தாயே கரையாம்புத்து வளர்ந்திருக்கு. ஏமா நாகலோக பட்டணத்து ஏ நாகராஜ நாகக்கண்ணி அவருக்கு ஆடு இருக்கு மாடு இருக்கு ஏ அடுக்குமெத்த வீடு இருக்கு தாயே சொத்து இருக்கு சுகம் இருக்கு.
அந்த நாகலோக பட்டணத்தில் ஏ நாகராஜ நாகக்கண்ணு, ஏ ஆடு இருக்கு மாடு இருக்கு, ஏ அட்டுக்கு மெத்த வீடு இருக்கு, அடி சொத்து இருக்கு சுகம் இருக்கு, அடி சொத்தால புள்ள இல்ல, அடி முப்பது வயது மாச்சு எனக்கு முடிதறிக்க புள்ள இல்ல, அடி நாற்பது வயது மாச்சு ஏ நாடாள புள்ள இல்ல, அடே ஐம்பது வயது மாச்சு எனக்கு ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல, ஏ சொத்தை நாமும் குறைத்துட்டோமோ, நம்ம கோமர கலந்துட்டோம், ஏ வஞ்சர நல்லிளையும் ஏ வளவை நானும் கலந்துட்டேனா, அடே அண்ணன் கேட்டு வந்தவர நான் அடுத்து வர சொல்லிட்டேனா, அடே தாயில்லா பிள்ளைகளை நான் தலையிலையும் கொட்டிட்டேனா, அடே மாதா இல்லா பிள்ளைகளை
தாத்தா சொத்தால பிள்ளை இல்ல. தாயா முப்பது வயது மச்ச முடிதறிக்க பிள்ளை இல்ல. தாத்தா நாற்பது வயது மச்ச ஏன் ஆடாள பிள்ளை இல்ல. ஏம்மா ஐம்பது வயது மச்ச ஏம்மா ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல. நாம சொத்தை நாமும் குறைத்திட்டோமா தாத்தா குறமர காலந்துட்டோமா ஏன் வஞ்சர நெல் இல்லையும் ஏத்தா வளவை நானும் கலந்துட்டேனா. தாயா அண்ணன் கேட்டு வந்த வர ஏத்தா அடுத்து வர சொல்லிட்டேனா. ஏமா தாயில்லா பிள்ளைகளை ஏத்தா தலையிலையும் கொட்டிட்டேனா. ஏத்தா மாதா இல்லா பிள்ளைகளை நானும் மண்டையில் அடைத்து ஆனா.
நான் மண்டையில அடித்தேனா, எங்க நவாராஜமானா அந்த எல்லையில ஒரு மரமா, அது ஏழைக்கா காய்க்கும் மரம், அது ஏழைக்கா காய்க்காமலே ஏ எனத்தாருக்கு கால் மாறு, அது ஏழைக்க காய்ப்பதப்போ ஏன் எனத்தாரோட சேருவதப்போ ஏன் எங்க நவாராஜம் அந்த குத்தாலம் தன்னதியில ஒரு கொடரோஜா பூத்திருக்கு.
ஏயா என்கான வாராஜமன்னா ஏ எல்லையில ஒரு மரமா ஐயா ஏழைக்கா காய்க்கும் மரம் நானும் ஏழைக்கா காயாமல எனத்தாருக்கு தாழ்வானு எனக்கு ஏழைக்கா காய்ப்பதப்போ ஏப்பா எனத்தாரோட சேர்வதப்போ ஏ எங்கனோ ராஜமண்ணா எனக்கு குத்தாலம் தன்னதில எனக்கு கொடரோசா புத்தி இருக்கு. நானும் கொடரோசா வாசம் கண்டேன்.
அந்த கொடரோசா வாசம் கண்டு ஒரு குயில் ஒண்ணு கூடு கட்டும்.
ஏம்மா கோயில் ஒண்ணு கூட கட்டும் ஏத்தா கோயில் கூட்ட களைத்தேன்.
அந்த குயில் கூட்ட கலைத்தேனா அந்த குயிலிட்ட சாபந்தானோ குழந்தை இல்ல கொடும்பாவி.
ஏம்மா கோயிலிட்ட சாபந்தானோ நானும் குழந்தை இல்ல குடும்பாவி நானும் மலையாளம் தன்னதில தாயம் மலரோ சாபூத்தி இருக்கு.
அந்த மலையாளம் தன்னதியில ஒரு மலர் ரோஜா பூத்திருக்கு.
நானும் மலரோ சவாசம் கண்டு ஏன் மயில் ஒண்ணு கூட கட்டும்
அந்த மலர் ரோசா வாசம் கண்டு ஒரு மயில் ஒண்ணு கூடு கட்டும்.
மயில் கூட்ட கலைத்தேனா மயிலிட்ட சாபந்தானோ முதல இல்லாமாவாவி ஏ என்கண ராஜ மன்னா ஏ ஆத்தாங்காரையோரம் எனக்கு அங்கங்கரைக்க போராட்டம் கொலாத்தங்காரையோரம் அபி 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 குடமெடுக்க போராட்டம்.
அந்த மயில் கூட்ட கலைத்தேனா அந்த மயிலிட்ட சாபந்தானோ நான் மதலை இல்லாம ஆவானே. ஏ எங்க நவாராஜம் அண்ணா ஆத்தங்கரையோரம் அடி அங்கங்கரைக்க போராட்டம். கொள்ளத்தங்கரையோரம் அடி குடமெடுக்க போராட்டம்.
ஏமா தீர்த்தக்காரையோரம் ஏமா செம்பு தூக்க போராட்டம்.
தீர்த்த கரையோரம் ஏ செம்பு தூக்க போராட்டம்.
ஏ என்கண ராஜமன்னா ஏ ஆன சடைச்சதானா ஏ யானையில தாளாரம் ஏமா வனத்துல இருந்தாளாரும் ஏமா பாம்பு சடைச்சதானா தாய பச்சை புள்ளில தாளாரும்.
ஏ எங்க நவாராஜம் அண்ணா ஆன சனச்சதானா அது அந்தையில தாளாரம் ஏ வனத்திலையும் தாளாரம். அந்த பாம்பு சடைச்சதானா அந்த பச்சை புல்லுல தாளாரம்.
அம்மா ஆண்டவனை நினைக்கணுமே ஏ மலடி மலடி என்று என்ன மாநிலத்தா பேசுதாரே.
இந்த ஆண்டவனை நினைக்கணுமே அந்த மலடி மலடி என்று இந்த மாநிலத்தார் பேசுதாக.
ஏமா இரிசி இரிசி என்று எங்க எனத்தாரெல்லாம் பேசுதாரே.
அந்த இருசி இருசி என்று ஏன் எனத்தாரெல்லாம் பேசுதாக.
எனக்கு மலடி பட்டம் மாறுவதப்போ தாய மக்களோட சேர்வதப்போ இரிசி பட்டம் மாறுவதப்போ எனத்தாரோட சேர்வதப்போ அவன் ஆண்டவனை நினைக்கணுமே.
அடி மலடி பட்டம் மாறுவதப்போ ஏன் மக்களோட சேர்வதப்போ இருசி பட்டம் மாறுவதப்போ ஏன் எனத்தாரோட சேர்வதப்போ அந்த ஆண்டவனை நினைக்கணுமே.
அவ சார்ந்து கொண்டு தரமொழியே சந்தானத்தால் கோலம் போட்டு கோலம் போட்ட இடமதில ஏமா தவமிருந்து வார போது தாயை எட்டு நல்ல முட்டைகளை ஏமா பகவான் அவர் கொடுக்காரு.
சார்ந்து கொண்டு தரை மொழிகி சந்தனத்தால் கோலமிட்டு அடே கோலம் போட்ட இடமதியில ஏ தவம் இருந்து வாரவோ ஏ எட்டு நல்ல முட்டைகளும் ஏ பகவானவர் கொடுக்காரு.
அவ பத்து மாதம் முற்று பெற்று ஏ நாகக்கண்ணி வெண்கோடியா அவ பரிபூரண கர்ப்பமாகி அவ எட்டு தாள எட்டு
உம் பத்து மாதம் முற்று பெற்று ஏ நாகக்கண்ணி கோடிய அவ பரிபூரண கர்ப்பமான ஏ எட்டுட்டாளே எட்டு முட்டை ஓடியா.
ஏம்மா எட்டு நல்ல முட்டையில ஏ யாரு வந்து பிறக்க போறா?
ஏ எட்டு நல்ல முட்டையில ஐயோ யாரு வந்து பிறக்க போறா?
எங்க முத்து மாரி பிறக்க போறா.
எங்க முத்து மாரி பிறக்க போறா?
ஏத்தா போடுங்கம்மா ஒரு கொலவ, ஏ பொன்னான மணி கொலவ, ஏ அட்டகாளி பிறக்க போறா.
ஏமா போடுங்கம்மா ஒரு கொலவ, அடி பொன்னாலான மணி கொலவ. ஏ அத்தகாளி பிறக்க போறா.
ஏ அமர்ந்திருக்கும் தாய்மாரெல்லாம் ஏ உங்களோட வாயால
இங்க அமர்ந்திருக்கும் தாய்மாரெல்லாம் ஏமா உங்களோட வாயால போடுங்கம்மா ஒரு கொலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவ, ஐயா பொன்னான மணி கொலவ.
அடி பொன்னாலான மணி கொலவ.
ஏத்தா முக்கா முக்கா மூணு தேரும் ஏத்தா முத கொலவ போடுங்கம்மா.
அடி மொக்கா மொக்கா மூணு தரம் ஏமா முதற் கொலவ போடுங்கம்மா.
அவ எட்டு டாள எட்டு முட்டை அவ இருந்து அடைகாத்து வாரான்.
அவ எட்டுட்டாள எட்டு முட்டை அவ இருந்து அடை காத்து வாரா.
ஏ அடைகாத்து வார போது ஏ என்ன என்ன நடக்குதானா?
அவ அடை காத்து வர போது அடி என்ன என்ன நடக்குதானா?
இந்த வேட்டைக்காரங்குளம் அதில
வேட்டைக்காரன் குளமதியில முத்து மாரி வாசலில இந்த வேப்ப மரத்து அடியிலையும் அடி எட்டு நல்ல முட்டைகளும் எட்டு நல்ல முட்டைகளும் நாளான நாளையில உனக்கு நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ சித்தீர மாத்தையில ரெண்டாம் செவ்வாய்க்கிழமையில ஏ மத்தியான மதியம் போல உனக்கு மதிய ஊச்சி நேரத்தில ஏ சூரியனார் வெப்பப்பட்டு ஏ எட்டு நல்ல முட்டைகளும் அது ஒன்றோடு உரசும் போது அது உரசுதப்பா உருளுதப்பா, அது உருளுதப்பா உரசுதப்பா.
தாய முத்து மாரி வாசலில அந்த வேப்ப மரத்து அடியிலையும் ஏ எட்டு நல்ல முட்டைகளா, எட்டு நல்ல முட்டைகளும் நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ சித்தீர மாதத்தில தாய ரெண்டாம் செவ்வாய்க்கிழமையில தாய மத்தியான மதியம் போல தாய மதிய உச்சி நேரத்தில தாய சூரியனார் வெப்பப்பட்டு தாய எட்டு நல்ல முட்டைகளும் தாய ஒன்றோடு ஒன்று உரசிருப்பான். எப்பா உரசுதப்பா உருளுதப்பா, எப்பா உருளுதப்பா உரசுதப்பா. ஏ சூரியனார் வெப்பம் பட்டு எப்பா எட்டு நல்ல கலசங்களும் தாயே இன்பமோட வெடிக்கிறதம்மா.
அந்த சூரியனார் வெப்பம் பட்டு ஏ எட்டு நல்ல கலசங்களும் அது இன்பமோடு வெடித்திடுமா.
தாயே இன்பமோட வெடித்த போது தாய முதலாவது முட்டையில ஏ முத்து மாறிதான் பறக்க, ஏ ரெண்டாவது முட்டையில ஏ ஈஸ்வரியா தான் பறக்க, தாய மூணாவது முட்டையில ஏ முத்தாரம்மா தான் பறக்க, ஏ நாலாவது முட்டையில ஏ நாகம்மா தான் பறக்க, ஏ ஐந்தாவது முட்டையில ஏ அக்கினி மாறி தான் பறக்க, ஏ ஆறாவது முட்டையில ஏ அழகுராட்சி தான் பறக்க, ஏழாவது முட்டையில காளியம்மா தான் பறக்க, ஏ எட்டாவது முட்டையில ஏ அட்டகாளி தான் பறக்க.
அது இன்பமோடு வெடித்த போது ஏ முதலாவது முட்டையில ஏ முத்துமாரி தாம்பரக்கா. இரண்டாவது முட்டையில ஏ ஈஸ்வரியா தாம்பரக்கா. மூணாவது முட்டையில ஏ முத்தாரம்மா தாம்பரக்கா. ஏ நாலாவது முட்டையில ஏ நாகம்மா தாம்பரக்கா. ஏ ஐந்தாவது முட்டையில ஏ அக்னி மாறி தாம்பரக்கா. ஏ ஆறாவது முட்டையில அழகுநாச்சி தாம்பரக்கா. ஏழாவது முட்டையில ஏ ஓவியம்மா தாம்பரக்கா. ஏ எட்டாவது முட்டையில ஏ அட்டகாளி தாம்பரக்கா.
வீரப்பல்லா விரிசடையாய் வெற்றி கொண்ட திருமுகமாய் கோரமாயம் கோரப்பெல்லாம் கொலக்காரி கொலக்காரி கோலை முட்டை கண்ணழகி அக்கினி சட்டிக்காரி அம்பிகையே முத்துமாரி ஆடுவானா பாடுவானா ஆடி போடுவானா ஓடுவானா பாடுவானா ஊழச்சத்தம் போடுவானா பரவு ஊழச்சத்தம் போடுவானா அம்பிகையே மாரியம்மா முத்துமாரி மாறாளே அக்கீனி சட்டிக்காரி ஆடுதமா ஆடுதமா அக்கினி சட்டி ஆத்தா கோயிலோட வாசல சுத்தி ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா கோயிலோட வாசல சுத்தி.
அப்படியா வீரப்பெல்லாம் விரிசடையா பையன் நெச்சி கொண்ட திருமுகமா ஏ கோரவாயம் கோரப்பெல்லாம் ஏ கோலக்காரி சாலக்காரி ஏ கோழி முட்டை கண்ணழகி ஏ அக்கினி சட்டிக்காரி அம்பிகைய முத்துமாரி ஏ ஆடுவானா ஜாடுவானா ஏ அதாளி போடுவாளா ஏ ஓடுவாளா ஜாடுவாளா ஏ ஊழச்சத்தம் போடுவாளா ஏ ஊழச்சத்தம் போடுவாளா ஏ அம்பிகையே மாரியம்மா முத்து மாரி வாராளே அக்கினி சட்டிக்காரி எம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உப்பா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க விலோட வாசல சுத்தி.
எம்மா பம்ப மோர சோலிக்க பட்டு நகை தான் ஜொலிக்க, பம்ப மோர சோலிக்க பட்டு நகை தான் ஜொலிக்க, பச்சை மணி சட்டியில பக்குவமா தீவளத்து, பச்சை மணி சட்டியில பக்குவமா தீவளத்து.
எம்மா ஆடுதம்மா இன்னைக்கு ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி.
எம்மா தப்பு மோர சோலிக்க தங்க நகை தான் ஜொலிக்க, தப்பு மோர சோலிக்க தங்க நகை தான் ஜொலிக்க, தனகாடுதம்மா தங்க மலர் வாசலில, தனகாடுதம்மா தங்க மலர் வாசலில.
ஆத்தா ஓடியா ஓடியா ஏ மாறி எம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா இன்னைக்கு ஆடுதம்மா இப்ப ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி.
எம்மா விரிச்சதலையுடனே வேப்பலைய கைபிடிச்சு, விரிச்சதலையுடனே வேப்பலைய கைபிடிச்சு, வீதிக்கு வீதி எங்க விளையாடி அடிக்கிட்டு, வீதிக்கு வீதி எங்க விளையாடி அடிக்கிட்டு.
ஆத்தா எம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா இன்னைக்கு ஆடுதம்மா இப்ப ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி.
அம்மா குளம்புலனை ஊத்தி கோபுரம் போல் தீ வளர்த்து, குளம்புலனை ஊத்தி கோபுரம் போல் தீ வளர்த்து, கோயில நெருங்கும் போது கொழுந்து விட்டு எரியுதமா, கோயில நெருங்கும் போது கொழுந்து விட்டு எரியுதமா.
மாறே ஓடியா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா இன்னைக்கு ஆடுதம்மா இப்ப ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோயிலோட வாசல சுத்தி, ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தா உன் கோயிலோட வாசல சுத்தி.
எம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி அத்தா உங்க கோவிலோட வாசல சுத்தி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா யாத்தா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா. ஆடிவாரா மாறி ஆடிவாரா யாத்தா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா. தேடிவாரா மாறி தேடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா. அவ தீச்சட்டிய தூக்கி எல்லோ தேடிவாரா, அவ தீர்த்த கரைய விட்டு அடிவாரா.
யம்மா அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. தேடிவாரா மாறி தேடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா. அவ தீர்த்த கரைய விட்டு ஓடிவார் மாறி தீர்த்த கரைய விட்டு ஓடிவாரா.
அம்மா பாமர பொண்ணு போல பட்டு உடுத்தி அவன் பரமலைய போல தீயும் கொளுத்தி. பாமர பொண்ணு போல பட்டு உடுத்தி அவன் பரமலைய போல தீயும் கொளுத்தி. வேப்பல்லைகளையும் வேப்பல்லைகளையும் அடுப்புல சுத்தி தாய விளையாடி வாரா இப்போ வீதியும் சுத்தி. அவன் விளையாடி வாரா இப்போ வீதியும் சுத்தி.
யமா அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. தேடிவாரா மாறி தேடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவார். அவ தீர்த்தட்டி கொண்டல்லவ ஓடிவார் மாறி தீர்த்த கரைய விட்டு ஓடிவாரா.
ஆ கை கருவளையும் கண்டன மாட்டி தாய கண்ணு புருவத்துக்கும் மையமே திட்டி. கை கருவளையும் கண்டன மாட்டி தாய கண்ணு புருவத்துக்கும் மையமே திட்டி. நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி. அவன் நெத்தியான அடி வர சனத்தையும் கூட்டி, அவன் நெத்தியான அடி வர சனத்தையும் கூட்டி.
அடே அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. தடிவாரா மாறி தடிவாரா, தடிவாரா மாறி தடிவார். அவ தீச்சட்டி கொண்டல்லவ ஓடிவார் மாறி தீர்த்த கரைய விட்டு ஓடிவாரா.
கொஞ்சலங்க இரு காலில் குலுங்க தாய கொட்டு மேல மத்தியமும் தானே முழங்க.
உம்
கொஞ்சலங்க இரு காலில் குலுங்க தாய கொட்டு மேல மத்தியம் தானே முழங்க. மஞ்ச நல்ல அத்தா மஞ்ச நல்ல எனக்கு மஞ்ச நல்ல குங்குமம் அழகு முழங்க. அவன் மருதாடி வாரா இப்போ பேரு விளங்க, அவன் மருதாடி வாரா இப்போ பேரு விளங்க.
யமா அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்னி சட்டிய தூக்கி அடிவாரா. தேடிவாரா மாறி தேடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவார். அவ தீர்ச்சட்டி கொண்டல்லவ ஓடிவார் மாறி தீர்த்த கரைய விட்டு ஓடிவாரா.
ஆத்து நடுவில ஊத்தி இறைச்சி தாய ஆசைகள் வந்திரு மட்டும் தலை குளிச்சு. ஆத்து நடுவில ஊத்தி இறைச்சி தாய ஆசைகள் வந்திரு மட்டும் தலை குளிச்சு. ராத்திரி போல் எனக்கு ராத்திரி போல் அத்தா ராத்திரி போல் நோம்பு இருந்து கண்ணு முழிச்சு அவன் நல்ல சதி சொல்ல வர சனத்தையும் கூட்டி, அவன் நல்ல சதி சொல்ல வர சனத்தையும் கூட்டி.
யமா அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்கினி சட்டிய தூக்கி அடிவாரா, அடிவாரா மாறி அடிவாரா அவ அக்கினி சட்டிய தூக்கி அடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா அவ தீர்த்தட்டி கொண்டல்லவோ ஓடிவார் மாறி தீர்த்த கரைய விட்டு ஓடிவாரா.
சமங்கி பூ முடிச்சு கொண்டையும் போட்டு தாய சமத்தில செவல் கோவம் சத்தமும் கேட்டு. சமங்கி பூ முடிச்சு கொண்டையும் போட்டு தாய சமத்தில செவல் கோவம் சத்தமும் கேட்டு. கம்பீரமா ஆத்த கம்பீரமா.